Thirukkural அதிகாரம் 102. நாணுடைமை. கருமத்தால் நாணுதல் நாணன் திருணுதல் நல்லவர் நாணு பிற. இழிவான செயல்களுக்கு வெட்கப்படுவதே அனைவர்க்கும் பொதுவான நாணம். மற்றொன்று அழகிய நெற்றி கொண்ட பெண்களின் இயல்பான வெட்கம் ஆகும். ஊனுடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்ல நாணுடைமை மாந்தர் சிறப்பு. உணவு, உடை இன்னும் பிற சிறப்புகள் எல்லா மனிதர்க்கும் ஒன்றே. நல்ல மனிதர்க்குச் சிறப்பாவது நாண் உடைமையே. ஊனை குறித்த உயிரெல்லாம் நாணென்னும் நன்மை குறித்தது சால்பு. எல்லா உயிர்களும் உடம்பை இடமாகக் கொண்டுள்ளன. அதுபோல் சான்றாண்மையும் நாணம் என்னும் நல்ல குணத்தை இடமாகக் கொண்டுள்ளது. அணியன்றோ நாணுடைமை சான்றோர்க்கு அஃதின்றேல் பிணியன்றோ பீடு நடை. நாணம் இருப்பது சான்றோர்க்கு ஆபரணம். அது மட்டும் இல்லை என்றால் அவர்கள் நடக்கும் பெருமித நடை பார்ப்பவர்க்கு நோயாம். பிறர்பழியும் தம்பழியும் நாணுவார் நாணுக்கு உறைபதி என்னும் உலகு. தமக்கு வரும் பழிக்கு மட்டும் அன்றி பிறர்க்கு வரும் பழிக்கும் வெட்கப்படுவோர் நாணம் வாழும் இடம் என்று உலகத்தவர் கூறுவர். நாண்வேலி கொள்ளாது மன்னோவியன் ஞாலம் பேணலர் மேலாயவர். பெரியவர்கள் தனக்கு பாதுகாப்பாக நாணத்தை கொள்வாரே அல்லாமல் இந்த பெரிய உலகத்தை கொள்ள விரும்ப மாட்டார்கள். நாணால் உயிரை துறப்பர் உயிர் பொருட்டால் நான் துறவார் நாணால் பவர். நாணத்தின் சிறப்பை அறிந்து அதன் வழி நடப்பவர் நாணமா உயிரா என்ற நெருக்கடி வரும்போது உயிரையே விடுவர். உயிரை காக்க நாணத்தை விடமாட்டார். பிறர் நாண தக்கது தான் நாணா நாயின் அறம் நாண தக்கது உடைத்து. மற்றவர் வெட்கப்படும் ஒன்றிற்கு ஒருவன் வெட்கப்படாமல் அதைச் செய்வான் என்றால் அறம் வெட்கப்படும் குற்றம் அவனிடம் இருக்கிறது.
குலஞ்சுடும் கொள்கை பிழைப்பின் நலஞ்சுடும் நாணின்மை நின்ற கடை. ஒருவன் ஒழுக்கம் கெட்டால் அவன் குடும்ப பிறப்பு கெடும், அவனே நாணம் இல்லாது நின்றால் அவன் நலம் எல்லாம் கெடும். நாணகத் தில்லார் இயக்கம் மரப்பாவை நாணால் உயிர்மருட்டி அற்று. மனத்துள் வெட்கம் இல்லாதவர்களின் நடமாட்டம் மரத்தால் செய்த பொம்மைக்கு உயிர் ஊட்டியிருப்பதாகக் காட்டி மயக்கியது போலாம்.